வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே, ஸோ மீனம் உங்களுக்கான லவ் ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுக்கான கைடன்ஸ் மெசேஜஸ் என்னவா இருக்குது அண்ட் வரக்கூடிய ஃப்யூச்சருக்கான ரீடிங் என்ன, ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Pisces meenam, kissing S, okay. And dirty offer, fake smiles. Um, இப்போ இருக்கிற சூழலில் அந்த அளவுக்கு ஓகே ரிலேஷன்ஷிப் நல்லா போகாது அப்படின்ற மாதிரி இருக்குது. கைண்ட் ஆஃப் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் ஒரு ஃபேக் ஸ்மைல் இருக்குது. ஓகே, வெளியே வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு சிரிப்பு சந்தோஷத்தை காட்டிகிட்டு இருக்கீங்க. பட் ஸ்டில் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு விதமான கில்ட்டி ஃபீலிங் இருக்குது. லைக் நான் அன்லக்கி, நான் வந்து நான் ஏன் இப்படி பண்ணேன், ஸோ என்னை என்னை பார்த்தா எனக்கே வெறுப்பாக இருக்குது, என்னை எனக்கே பிடிக்கல, அந்த மாதிரியான ஒரு டர்ட்டி மைண்ட் செட் வந்து இருக்குது. பட் வெளியே வந்து I'm fine, நான் நல்லா இருக்கேன், நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி எப்பவும் போல இருக்கேன்ற மாதிரி சிரித்து ஃபேக்காக சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு டர்ட்டி மைண்ட் செட் இருக்குது, அவ்வளோ ஒரு கில்ட்டி மைண்ட் செட் இருக்குது, உங்களை நீங்களே வெறுத்துக்கிற அளவுக்கு கூட ஈவன். ஓகே, பட் வெளியே வந்து இல்லை யார் மேலேயா நிறையா கோபங்கள் அதிகமாக இருக்கும். ஓகே, பட் வெளியே அந்த ஃபேக் ஸ்மைல் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது நீங்களும் உங்கள் பார்ட்னரோ. ஸோ இது வந்து வயசு வயசாக மாறும். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு யார் இது யாருக்கு இது கனெக்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பட் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இப்போ காட்டுது. Let's see. Okay, so ரெண்டு பேரில் வந்து உங்கள் பர்சன் ஒன்று உங்கள் பர்சன் உங்களை பார்த்து உங்களை பார்த்து நிறைய காப்பி பண்ணியிருக்கிறது, இல்லை உங்கள் பர்சனை பார்த்து நீங்கள் காப்பி பண்ணியிருக்கிறது. ஸோ அந்த காப்பிங் ஆக்ட் வந்து போயிட்டுருக்கு. என் பர்சனுக்கு இதெல்லாம் பிடிக்கும், என்னுடைய பர்சனுக்கு நான் இப்படிலாம் இருந்தால் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. ஓகே, ஸோ இது நீங்களோ இல்லை அவங்களோ இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பிடிக்கும், என்னதான் வந்து இப்போ பிரேக்கப்பில் இருந்தாலும் கான்டாக்டில் இருந்தாலும் இல்லை ஒரே வீட்டில் இருந்தாலும் சரி, பட் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமான காயங்கள், அந்த சோகங்கள் இருந்தாலும், but at the same time அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோ ஆக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான way of behaviour, dressing style, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாற்றிக்கிற மாதிரி இல்லை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, because இனி ஒரு தடவை ரிஜெக்ஷன் நடக்கக்கூடாது. ஸோ அப்போது நம்ம பர்சனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இங்கே காட்டுது எனக்கு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு ட்ரமாட்டிக் சுச்சுவேஷன் நடந்திருக்கு. ஸோ அதுதான் இந்த ரிஜெக்ஷனுக்கு காரணம் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் வந்து தெரியுது. Okay, spiritual hatred. Okay, so இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவல் ஓரியன்ட் பர்சனாகவும் ஒருத்தர் வந்து அதை ஹேட் பண்ணுற பர்சனாகவும் இருப்பீங்க. Because என்னென்னா லைக் இந்த ஒரு இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல முடியாது, பட் அந்த கைண்ட் ஆஃப் ஒரு லைஃப் ஸ்டைல், ஓகே, இல்லை kind of different kind of opinions. So இந்த விஷயங்களால் கூட இந்த ஒரு பிரேக்கப், இந்த ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆயிருக்கா அப்படின்றதும். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தர் வந்து பாசிட்டிவ், ஒருத்தர் நெகட்டிவ், ஒருத்தர் டார்க் எனர்ஜி, ஒருத்தர் லைட் எனர்ஜி. ஸோ இந்த விஷயங்கள் வந்து கிளாஷ் ஆயிருக்கா, இதனால தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள், இவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் க்ரியேட் ஆயிருக்கா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கோ இல்லை உங்கள் பார்ட்னருக்கோ. பட் ஸ்டில் இப்போது வந்து ஒரு ஃபேக் ஸ்மைலோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது நீங்களும் உங்கள் பார்ட்னரோ. இந்த ரிஜெக்ஷன் அது கொடுக்கக்கூடிய வலி தன்னைத்தானே வெறுத்துக்க வெறுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ இனி நம்ம பர்சனுக்கு பிடிச்ச மாதிரி மாற ஆரம்பிக்கலாமா, அதற்கு அந்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காரியத்தில் ஈடுபடலாமா, அப்படியே இருக்கலாமா? ஸோ அண்டு இல்லை இந்த பர்சன் என்னோடய பர்சன் இப்படி தான் இருப்பாங்க, ஸோ அவங்கள நான் காப்பி பண்ணுறேன். So both are copy to each other. உங்களை பார்த்து அவங்களோ, அவங்கள பார்த்து நீங்களோ, அது கம்ப்ளீட் ஒரு அட்மயர் ஆனதுனால ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த காப்பி பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஓகே, நீங்கள் எதெல்லாம் பண்ணுவீங்களோ அவங்க அதே பண்ணுவாங்க. ஸோ அவங்க எதெல்லாம் பண்ணுறாங்களோ நீங்கள் அதே பண்ணுவீங்க. ஸோ இது வந்து இனியும் இந்த மாதிரியான ஒரு ரிஜெக்ஷன், இந்த மாதிரியான ஒரு ட்ரமாட்டிக் சுச்சுவேஷன் வரக்கூடாது. ஸோ அப்படின்றதுனால ஒரு சில பேருக்கு வந்து இதெல்லாம் நடந்ததெல்லாம் ஒரு ட்ராமாவா, ஸோ இதெல்லாம் ரியல் லைஃப் ரியாலிட்டி கிடையாதா, இதெல்லாம் ரியல் கிடையாதா, ஓகே ரியல் ஃபேஸ் கிடையாதா, இது எல்லாமே வந்து கைண்ட் ஆஃப் ஒரு ட்ராமாவா அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனைகளும் தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கில்ட்டி ஃபீலிங், டர்ட்டி மைண்ட் செட்டும் தோணும். ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கிறதால ஸோ அந்த ஃபேக் ஸ்மைல் வந்து நல்லாவே இப்போது வந்து தெரியும், உங்களுக்கும் தெரியும், உங்கள் பார்ட்னருக்கும் தெரியும். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ let's see இதில் வந்து அடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க இருக்குது அண்ட் இதோட ஃப்யூச்சர் பற்றின ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் டேரோ கார்ட்ஸில். ஸோ மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷன் இங்கே தெரியுது. டிப்ரெஷன், அந்த அந்த pain of death. Okay, so அந்த மரண வலி சொல்லுவாங்களே அந்த ஒரு விஷயம் இங்கே தெரியுது, டிப்ரெஷன் தெரியுது. சில நேரமும் வந்து நிறைய பேர் ஒரு பெட் ரிட்டன் மாதிரி எதையும் செய்யாமல் எப்போவுமே வந்து ஒரு சோம்பேறித்தனத்தோட ஒரு முடக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு எனர்ஜியும் தெரியுது. But at the same time இங்கே ஒரு விஷயமும் நடக்க இருக்குது. நீங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோலாம் பெயின் அனுபவிச்சிங்களோ, அதற்கு வந்து அந்த பெயின் எல்லாம் போகக்கூடிய அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயங்களும் இருக்குது. ஓகே, எதிர்பாராத நேரத்தில் ஏதாவது உங்கள் பர்சன் கிட்ட இருந்து ஒரு கால் ஆர் மெசேஜ், ஏதாவது ஒரு சர்ப்ரைசிவான விஷயங்கள் இது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, வரக்கூடிய காலங்களில்.
ஸோ நீங்களோ உங்கள் பர்சனும் வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிற ஃபீலிங்ஸை மறைச்சி மறைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஸோ அது எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வரக்கூடிய ஃப்யூச்சரில் அப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக எந்த அளவுக்கு நீங்கள் டிப்ரெஷன் ஆயிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அந்த வலியை அனுபவிச்சிருக்கீங்களோ, அதை விட அதிகமாக எதிர்பாராத ஒரு சந்தோஷங்கள் கிடைக்க இருக்கு. Okay, see Queen of Kings, Queen of Cups. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இமோஷன்ஸை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த லவ்வை வந்து ஷேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ப்ராசஸும் நடக்க இருக்கு. சி அடுத்து இந்த ரிலேஷன்ஷிப் நெக் அப்கிரேடுக்கு ஆக்சுவலாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ கஷ்டமான ஒரு சூழல் எனக்கு மட்டும் இப்படி நடந்துருச்சு, என் ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் நடந்துருச்சு, இவ்வளோ பேர் ஹாப்பியாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? பட் இவ்வளோ பெரிய பெயின் கொடுத்ததுக்கு காரணம் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த லவ் கனெக்ஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு செக் பண்ண தான் யூனிவர்ஸ் அப்படி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த டெஸ்ட்டில் அப்போ நீங்கள் ஸ்டில் இப்போயும் வந்து உங்கள் பர்சன் மேலே நீங்கள் ஒரு மிகப்பெரிய அஃபெக்ஷன் லவ்வோடு தான் இருக்கிறீங்க, அவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்கன்னா ஸோ கண்டிப்பாக அகைன் ஒரு ரீகன்சிலேஷனுக்கு இந்த யூனிவர்ஸே ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுக்கும். அண்ட் இது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு, அப்கிரேட் லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு விஷயத்தையும் வந்து உருவாக்கி கொடுக்கும். அண்ட் வந்து ப்ராபப்ளி சரியான கிவ் அண்ட் டேக்கில் வரக்கூடிய காலங்களில் இந்த ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்கும் யூனிவர்ஸ் ஆர் நீங்கள் கும்பிடுற தெய்வம் வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கு அப்படின்றதையும் இங்கே வந்து காட்டுது. Okay, so let's see with one more card. Pisces. So ஒரு சாலிடான ஒரு கமிட்மெண்ட், ஒரு சாலிடான ஒரு விஷயங்கள், ஒரு ஒரு சாலிடான முடிவுகள், டிசிஷன்ஸ், ஸோ இதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் வர இருக்குது. ஸோ மோர் ஓவர் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் பர்சன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து எடுக்கிறதுக்கும் இதை வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறதுக்குமான வாய்ப்புகள் வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுக்க இருக்குது. ஸோ பிகமிங் அந்த மாதிரியான ஒரு பர்சனாக மாறுறதுக்கான ஒரு சூழலையும் இந்த யூனிவர்ஸ் உருவாக்கி கொடுக்க இருக்குது. ஸோ சரியான கிவ் அண்ட் டேக் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு போகிறதுக்கான ஒரு விஷயங்களும் இங்கே நிறைய தெரியுது. ஓகே, பட் இப்போ என்ன மாதிரியான பெயின் ரெண்டு பேரும் அனுபவிச்சாலும் பட் சூன் அதெல்லாம் மாறக்கூடிய அளவுக்கு யூனிவர்ஸ் சில வாய்ப்புகளும் கொடுக்க இருக்கு அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மீனம் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.